வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் ஓபிஎஸ் தேமுதிக, திருமாவளவன் சொன்ன பரபரப்பு தகவல். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல்தான் இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் முன்னணி அரசியல் கட்சிகள் அனைத்தும் தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள், வியூகங்கள், சுற்றுப்பயணங்கள், வீடு வீடுகான பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் என முழு ஸ்பீடில் அவர்கள் இறங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கூட திமுக கூட்டணியில் ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடியலை தேடுவோர் உள்ளிட்ட பல கட்சிகளாம் இருப்பதோடு சமீபத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்தது புதிய அரசியலிலே ஒரு பரபரப்பையும் உருவாக்கியுள்ளது. இதையடுத்துதான் அவர்கள் திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருப்பதாக குறித்த ஊடகங்களும் அவர்கள் தெரிவித்துள்ளது. அதாவது இந்த நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் பேசியிருந்தது. அவரது பதில்கள் மிகவும் கவனிக்கத்தக்கது ஈர்ந்துள்ளன. அதாவது திமுக கூட்டணியில் தேமுதிக, ஓபிஎஸ் உள்ளிட்டோர் வந்தால் நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம். ஆனால் இதில் இறுதி முடிவை எடுப்பது திமுக தலைமைதான். நாம் யாரையும் அழைக்கவில்லை, ஏனெனில் எங்கள் கூட்டணி பலவீனமாக இருக்கிறது என்று கருதவில்லை அவர் என தெளிவாக கூறினாராம். மேலும் நாட்டை, மக்களை, அரசியல் சட்டத்தை சாசன சக்தியிலிருந்து பாதுகாக்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலிமை பெற வேண்டும் என்று கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாம். அதன்படிதான் ஒத்துழைப்பை அளிக்காத நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியானது ஒரு நேர்மறை முடிவாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி பாஜகவின் தேர்தல் முறைகேடுகள் குறித்த புகார்களையும் வாக்காளர் பட்டியல் மற்றும் குடிமை உரிமை சட்டம் தொடர்பான நடவடிக்கையெல்லாம் அவர் கடுமையாக விமர்சித்து வந்தவர். இவை தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறைகளில் பாஜக தொடர்ந்து தில்லுமுள்ளு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அது மட்டுமன்றி அதே நேரத்தில் நெல்லை கவின் ஆணவ கொலை தொடர்பாக இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு மாற்றி அமைக்க வேண்டும் என ஆணவக்கொலை தடுப்புச் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி விசிக சார்பில் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்று திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிற்கு வரும் மக்கள் வரவேற்பை குறித்து அவரது கூட்டங்களுக்கு அதிக மக்கள் வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் இறுதி முடிவுகளை மக்கள் தேர்தல் நேரத்தில் தான் எடுப்பார்கள். காலமே அதற்கான பதிலை கண்டிப்பாக சொல்லும் என்று திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து அரசியல் மையமாக மாறும் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் இடத்தை உறுதிப்படுத்த கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழகம் இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலின் பல கோணங்களில் சவாலானது மாற்றங்களை தக்க வைக்கும் திறனுடையதாக அமையப் போகிறது இந்த அரசியல் களம் என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.